ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உலகம் முழுவதும் தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு ஊழியம் செய்த அமெரிக்க போதகரான ஓரல் ராபர்ட்ஸ் அவர்கள் விசுவாச விதை எனும் அற்புதத்தை நான் எப்படி கண்டுபிடித்தேன், இன்றைக்கு என் வாழ்வின் தேவைகளை சந்திக்க அது எப்படி செயல்படுகிறது என்று தனது கட்டுரையில் இவ்வண்ணமாக எழுதியிருக்கிறார். என்னுடைய தேவைகளை சந்திப்பதற்கான நேர்மறையான விசுவாசத்தை உடையவனானேன் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இயேசுவும் அவருடைய சீசர்களும் வேதாகமத்தில் சொல்லப்பட்டவர்களும் பயன்படுத்திய அதே கொள்கைகளை கண்டுபிடித்தேன். இந்த கொள்கைகள் உண்மையாகவும் எனக்கே உரியவைகளாகவும் ஆகிவிட்டதால் அவையே என் வாழ்க்கை முறையாக மாறிவிட்டன. பல வகைப்பட்ட தேவைகளும் பிரச்சனைகளும் வரும்போது அவை ஆவிக்குரிய அல்லது உலக பிரகாரமானவையாக இருந்தாலும் இந்த கொள்கைகளை பயன்படுத்த முடிந்தது. ஒருபோதும் அவை தவறவில்லை. பூமிக்குரிய எந்த ஆதாரமும் மனிதனும் இல்லாத போதும் பெரிய பிரச்சனைகளையும் சவால்களையும் தனிமையாக சந்தித்த போதும் தேவன் மட்டுமே என் ஆதாரம் என்று நிரூபித்தன. நான் ஊன்றி வைக்கிற விதை முளைப்பது போல நான் கொடுக்கிற பணமானது தேவனால் அற்புதமாக பல மடங்காக்கி தர முடியும் என்பதை எதிர்பார்க்க வைத்தன. இந்த கொள்கைகளே எனக்கு விசுவாச விதை என்று ஆயிற்று. எல்லாமே ஒரு விதையிலிருந்து தொடங்குகின்றன. பூமியில் உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் இருக்கும் என்று தேவன் ஆதியிலே சொன்னார். பரிசுத்த பவுலும் விதைப்பையும் அறுப்பையும் குறித்து குறிப்பிடுகிறார். மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். இயேசுவும் விசுவாசத்தை விதைக்கு ஒப்பிட்டு அநேக முறை குறிப்பிட்டு உள்ளார். இயேசு கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று தமது சீசர்களிடம் சொன்னார். உங்களுக்கு விதை போன்ற விசுவாசம் இருந்தால், உங்கள் நம்பிக்கை விசுவாச விதையாக மாறினால் அது எவ்வளவு சிறியதாக தோன்றினாலும் பரவாயில்லை. உங்களுக்கு முன்னால் இருக்கின்ற மலை போன்று முடியவே முடியாதென்று தோன்றுகின்ற பெரிய பிரச்சனைகளும் தேவைகளும் முடிந்துவிடும். ஏனெனில் ஒவ்வொரு விசுவாச கிரியையும் ஊன்றப்பட்ட விதையைப் போல பல மடங்கு பெருகிவிடும்.
1950வது வருடத்திற்கு முன்பு ஒரு நாள் பசிபிக் வடமேற்கு நெடுஞ்சாலையில் காரில் சென்று கொண்டிருந்த பொழுது தடுமாற்றம் ஏற்பட்டது. இன்னொரு எழுப்புதல் கூட்டத்திற்கு சென்று கொண்டிருந்தேன். இந்த நேரம்தான் நான் தனிமையில் சிந்தித்து தியானித்து தேவன் என்னோடு பேசுவதற்கு காத்திருக்கும் நேரம். நான் ஒரு தேவையோடு எப்போதும் வாழுகின்ற மனிதன் அல்ல. எனினும் எப்படியாவது தேவை சந்திக்கப்பட வேண்டும். அன்றைக்கு ஒரு பெரிய தேவை எனக்கு சவாலாக இருந்தது. நான் அற்பமானவனாக, கையால் ஆகாதவனாக இருப்பதைப் போல் உணர்ந்தேன். என் தேவைகள் சந்திக்கப்படாதோ என்று தோன்றிற்று. சாலையின் இரண்டு பக்கமும் விவசாயிகள் அறுவடை செய்து கொண்டு இருப்பதை பார்த்தேன். விளைந்த கோதுமையை ஏற்றிய வண்டிகள் அங்கும் இங்கும் போய்க் கொண்டிருந்தன. சுவையான ஆப்பிள் பழங்கள் விளையும் இடத்தின் வழியே கடந்து வந்தேன். குளிர்சாதன வாகனங்களில் ஆப்பிள் ஏற்றப்பட்டு அமெரிக்காவின் எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு செல்லப்பட்டன. இயற்கையில் விளைய செய்வதை எல்லா இடங்களிலும் கண்டேன். விதை ஊன்றப்பட்டது, மண்ணில் பயிர் செய்யப்பட்டது. இப்போது மிகப்பெரிய அறுவடை நடக்கிறது. இதுவரை நான் பார்த்திராத மிக ஆச்சரியமான காட்சியாக இருந்தது. எனக்கு விசுவாசம் உண்டு, நிறையவே உண்டு. அநேக நேரங்களில் அந்த விசுவாசம் எனக்காக கிரியை செய்திருக்கிறது. எங்கோ மூலையில் கிடந்த என்னை பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு உலகளாவிய ஊழியத்தை செய்ய என்னை உயர்த்தியிருப்பது அந்த விசுவாசமே. சில வேளைகளில் விசுவாசம் என் இருதயத்தில் கிரியை செய்வதை கட்டுப்படுத்துவதை உணர்ந்திருக்கிறேன். சில வேளைகளில் என்னில் விசுவாசமே இல்லாதது போல் உணர்ந்து இருக்கிறேன். அதாவது என்னாலேயே நம்ப முடியாத நிலையில் இருந்திருக்கிறேன். அசைக்க முடியாத நம்பிக்கையோடு சில சூழ்நிலைகளை சந்தித்திருக்கிறேன். சில நேரங்களில் வலிமையான சவால்களை சந்திக்க முடியாமல் பயம் வயிற்றை கலக்க ஒரு குழந்தையைப் போல் தத்தளித்திருக்கிறேன். எல்லா நேரங்களிலும் என் விசுவாசத்தை கட்டுப்படுத்தி வழிநடத்தும் திறமை எனக்கு வேண்டும். இயேசு அதை செய்தார். அவரை பின்பற்றியவர்கள் யாருமே இயேசு செய்ததை ஏன் செய்ய முடியவில்லை? இப்போது ஏன் என்னால் செய்ய முடியவில்லை? விதை விதைத்து அறுவடை செய்து விளைச்சலை சந்தைக்கு எடுத்துச் செல்லும் விவசாயிகளைப் போல என்னுடைய விசுவாசம் என்னும் விதையை பயன்படுத்தி ஏன் என்னால் விளைச்சலை காண முடியவில்லை? இதையே சிந்தித்து கொண்டிருந்த பொழுது தெளிவான எண்ணம் ஒன்று தோன்றியது. எந்த ஒரு கருத்தை கரு உற்பத்தியாகிறது போல செய்கிறீர்களோ அதை முற்றிலும் நம்பி செயல்படும்போது அது உங்களுக்கு சாத்தியமாகும் என்பதுதான். வேதாகமம் கற்பிப்பதின் அடிப்படையில் அவருடைய படைப்பாற்றலையும் என்னையும் இணைத்து தேவன் என் மனதில் பேசினார். தேவன் இந்த பூமியை படைத்து மனிதனை உண்டாக்கி விதைப்பும் அறுப்பும் பற்றிய நியமத்தை உருவாக்கியதின் நினைவூட்டல்தான் இது. மேலும் பரிபூரண ஜீவனை மனிதனுக்கு கொடுக்கும்படியாக தம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவையே உலகிற்கு அனுப்பியதன் நினைவூட்டல் தேவனுடைய சிந்தனையின் நோக்கம் விசுவாசத்தின் மூலமாக நிறைவேறியது. ஆதியில் மட்டுமல்ல, இயேசு பூமியில் வாழ்ந்தபோது மட்டுமல்ல, இப்போதும் தான் நிறைவேறுகிறது. என்னுடைய உள்ளான மனிதன் உற்சாகம் அடைந்ததை நான் உயர்ந்து நிற்பதை உணர முடிந்தது. நீ சிந்தித்து எதையெல்லாம் நம்புகிறாயோ அதையெல்லாம் உன்னால் செய்ய முடியும். தேவன் கொடுத்த இந்த எண்ணத்தை நான் புரிந்து கொள்ளத் தொடங்கிய போது என் உற்சாகம் கரை புரண்டு ஓடியது. தேவன் உலகத்தையும் மனிதனையும் முதலில் சிந்தித்ததைக் கண்டேன். பிறகு அவர் நம்பியதைக் கண்டேன். எப்பேற்பட்ட விசுவாசம் அது! தேவன் மனிதன் மேல் கொண்டுள்ள நம்பிக்கையை குறித்து எப்போதுமே ஆச்சரியமாக இருக்கும். சரியாக திருப்பிவிடப்பட்ட விசுவாசமானது எப்படி எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்பதை தெளிவாக அன்று அறிந்து கொண்டேன். தேவன் எப்படி ஒரு மனிதனை மனதில் கருக்கொள்ள செய்து அதை முற்றிலும் நம்பும்போது சரியான ஒரு விளைவை பெற்றுக்கொள்ள செய்கிறார் என்றும், இது மனிதனுடைய தேவையின் செயல்பாட்டு நிலை என்பதையும் கண்டுகொண்டேன். அந்த காட்சி என்னை சுற்றி காணப்பட்டது. பல மாதங்களுக்கு முன் விதைக்கப்பட்டு சரியாக பராமரிக்கப்பட்டதால் விளைந்து அறுவடைக்கு காத்திருந்த அந்த பயிர்கள் தான் விதைத்த விதைகளின் மீது அந்த விவசாயியின் கட்டுப்பாடு இருந்தது. அவன் விதைத்த அந்த நிலம் தன்னில் விதைக்கப்பட்டதை பெருக செய்யும் நிலையில் இருந்தது. எனவே நல்ல விளைச்சல்தான் தவிர்க்க முடியாத முடிவு. இதுதான் தேவன் மனிதனை ஆசிர்வதிப்பது. மனிதன் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புவது சாதாரண வாழ்வு அல்ல, பரிபூரண வாழ்க்கை. இயேசு தேவன் விதைத்த விதை. அவர் மூலமாகவே ஒவ்வொரு மனிதனும் புது சிருஷ்டியாக மாறுவதை தேவன் தனது மனதில் கருக்கொள்ள செய்தார். விசுவாசம் என்னும் உயர்ந்த சட்டத்தினால் மனிதன் புது வாழ்வை பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஆமேன். இந்த காணொளி நிச்சயம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த காணொளியை கேட்ட உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.